Villupuram அருகே சொர்ணாவூர் மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐயப்பன். இவர் தன் உறவினர்களுடன் நேற்று விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்தில் அளித்த புகார் மனுவில் கூறியிருப்பது, எங்கள் கிராமத்தில் உள்ள முருகன் கோவில் நிலத்தை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தனிநபர் ஒருவர் வேலியமைத்து ஆக்கிரமிப்பு செய்திருந்தார். இதனை நானும் ஊர் பொதுமக்களும் ஒன்று கூடி கோவில் நிர்வாகத்தினிடம் ஒப்படைக்குமாறு கோரினோம். இதற்கு அந்நபர் மறுப்பு தெரிவித்தார். பின்னர் பொதுமக்கள் ஒன்று கூடி ஆக்கிரமிப்பு செய்து போடப்பட்ட வேலியை அகற்றினோம். இதனால் அவருக்கும் பொதுமக்களுக்கும் விரோதம் ஏற்பட்டது. இதுகுறித்த புகாரின் பேரில் கடந்த மாதம் மூன்றாம் தேதி வளவனூர் போலீசாரால் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி சமாதான கடிதம் எழுதி வாங்கினர். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வளவனூர் காவல் உதவி ஆய்வாளர் தங்கபாண்டியன் என்னை போனில் தொடர்பு கொண்டு, நாங்கள் அகற்றிய வேலியை திரும்ப அந்த இடத்திலேயே வைக்க வேண்டும், இல்லை என்றால் உன்மேல் கஞ்சா கேஸ் போட்டு உள்ளே தள்ளிவிடுவேன் என மிரட்டி தாக்கினார். எனவே அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அம்மனுவில் கூறப்பட்டுள்ளது. செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
சரி, அவர் மளிகை கடை வச்சிருக்கிறேன். இன்றைக்கி காலையில் ஒரு எட்டரை மணி அளவில் எஸ்ஐ தங்கபாண்டியன் ஒருத்தர் வந்து வந்தாங்க. அப்போ வந்து தம்பிக்கிட்ட கேட்கும்போது நான் இல்லை, நான் வெளியில் போயிட்டு கொஞ்ச நேரம் வந்தேன். அப்புறமா உள்ளே வந்து அந்த எஸ்ஐ, ஏய் உன்னை கேட்கும்போது தட்டி வைக்கிற பிரச்சனை சார் அது. அது ஊரெல்லாம் சேர்ந்து நாங்கள் முடிவு பண்ணி அது புறம்போக்கு இடம், அரசுக்கு புறம்போக்கு இடம், அதனால் அதை தட்டி நாங்கள் வைக்க மாட்டோம்னு வந்து எழுதி பஞ்சாயத்து பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இவர் என்ன சொல்லிட்டாரு, இவருடைய பிரச்சனை பிரச்சனை இவன் காசு அந்த மகேந்திரன்றவன் காசு கொடுத்து பண்ணுறான்னா என்ன பண்ணுறான்னு நமக்கு தெரிய தெரியல சார். அவன் வந்து ரெண்டு நாள் மீடியா மாதிரி தான் செல்லை பிடிக்கும் போயிட்டு வந்து ஒரு எட்டரை மணிலாம் திருப்பி கொடுத்துட்டாரு. இன்னைக்கு வந்து என்னை ஈத்து போட்டு படார் படார்னு அடிக்கிறார் சார் தங்கபாண்டியன் எஸ்ஐ. அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்து மறிக்க போகும்போது என் பொண்ணை பிடிச்சி ஈத்து தள்ளி விட்றாரு. என் பையனை ஒரு அடி அடிக்கிறாரு சார். என் பையன் ஒரு நாலு நாள் அது ஆப்ரேஷன் பண்ணி இப்போ தான் சார் வீட்டுக்கே வந்திருக்கிறான். அவனையும் இதுமாரி பண்ணுறாரு சார். இதுக்கான முடிவு எனக்கு கேட்டு தக்க இது சொல்லணுன்ற தலைமுறை கேட்டுக்கொள்கிறேன். எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்துட்டு சார் மனு கொடுக்கலான்னு என் பொண்ணு பிள்ளையோட வந்துருக்கேன். எனக்கு அவர் அடித்ததுக்கான எனக்கு பதில் சார். அவர் அடித்தது என்ன காரணம், எதுக்காக என்ன அடிச்சார்? அதுவும் இல்லாமல் ரெண்டு மூணு நாளாக என்னை ஃபோன் பண்ணி அசிங்க அசிங்கமாக கேள்வி கேட்குறாரு. தகாத வார்த்தையில் திட்டி திட்டி ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. பேசி ரொம்ப இது பண்ணார். அதுவே எனக்கு பெரிய மன உளைச்சல்லேருந்து நான் இதுவும் இல்லை. இன்னைக்கு காலையில் இந்த பிரச்சனை சார், எதுவுமே என்னை கேட்கல. இந்த என் பையன் ஆப்ரேஷன் பண்ணி முந்தானா தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வந்தேன். அவனை பிடிச்சி கீழே தள்ளி இது பண்ணுறாரு. என் பொண்ணை பிடிச்சி அடியே தள்ளி விட்டு போகிறாரு.
சொல்லுப்பா. அப்பா என் முன்னாடி, அப்பா என் முன்னாடி சொல்லு.
ஐயப்பன் சார்.
நான் வெளியில் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ என் என் கண்ணு முன்னாடி
வேகமாக பேசு.
எங்கள் அப்பாவும் கழுத்துலையும் இங்கேயும் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் மறிக்க போனேன். அவங்க கூட இன்னொருத்தவங்க வந்தாங்க. அவங்க வந்து என் என் என்கிட்டயே ஏறி ஏறி பேசினாங்க. அதுக்கப்புறம் என்னை பிடிச்சி தள்ளினாங்க. அதுக்கப்புறம் நான் இறங்கி வந்துட்டேன். அண்ணன் தான் லதா.